தமிழ் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள் வாசிப்பது ரவி மற்றும் அவினேஷ் ஜோன்சன் செய்தி ஆசிரியர் எம் டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் போரை நடத்தியது நான் எதற்கு அவர்களுக்கு தடை விதித்தீர்கள் ஆவேசமடைந்த மஹிந்தா கிளிநொச்சி இயக்கச்சியில் இரவோடு இரவாக நூற்று கணக்கான பனைகள் அளிப்பு யாழில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள திச விகாரை அனுர அரசின் நிலைப்பாடு வெளியானது போலீஸ் அதிகாரிகளின் பின்னணியில் பாதாள குழுக்கள் செயலாளர் அதிரடி தகவல் கொரோனா எலிசபெத் மரணத்தை எதிர்வு கூறியவரின் புதிய தகவலால் பரபரப்பு सीडीगल விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் படை தளபதி சவேந்திர சில்வா முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகுட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூர் ஆகியோருக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டுகளும் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார் இலங்கையின் முன்னாள் ஆயுத படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியாவிற்குள் நுழைவதற்கும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் தடைகளை அந்நாட்டு அரசாங்கம் அளித்தமைக்கு பதில் வகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்ட அறிக்கையில் தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் இலங்கையின் அப்போதைய நிறைவேற்ற ஜனாதிபதியாக இருந்த நான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த முடிவு செய்தேன் இலங்கை தாக்குதலில் ஈடுபட்டிருந்த போது ராணுவம் அந்த முடிவை செயல்படுத்தியது போரின் போது பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளை நான் கடுமையாக நிர நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகிறேன் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை பெயர்ந்தோரை திருப்திப்படுத்த எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது ஆண்டில் அமெரிக்க ஆல் உலகின் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை ஒன்பதாம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது பல்வேறு சட்ட ரீதியான துன்புறுத்தல்களில் இருந்து தனது ஆயுத படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்த ஆயுதப்படை வீரர்களை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என தெரிவித்துள்ளார் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி இயக்கச்சி பகுதியில் கண்ணகி அம்மன் கோயில் சுற்றாடலில் இரவோடு இரவாக நூற்று கணக்கான சட்டவிரோதமாக அழித்தொழிக்கப்பட்டுள்ளன சட்டவிரோதமாக காணி ஒன்றை தமதாக்கிக் கொள்வதற்காக சில விசமிகள் பனை மரங்களை அழித்தொழிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் நூற்று கணக்கான பனைகள் சில நாட்களில் அழிக்கப்பட்டு குறித்த இடம் பாலைவனமாகி வருவதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர் இது சம்பந்தமாக பனை அபிவிருத்தி அதிகார சபை உட்பட அதிகார மட்டங்களுக்கு முறைப்பாடு செய்தும் இதுவரை எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாதது மிகுந்த வேதனை அளிப்பதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குறித்த இடத்தை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இயக்கச்சி மக்கள் தெரிவித்துள்ளனர் யாழ்ப்பாணம் திசவிகாரையின் பிரச்சனையை தீர்க்க அரசாங்கம் மிகவும் நேர்மையாக செயல்பட்டு வருவதாகவும் ஆனால் சிலர் மத நல்லிணக்கத்திற்கு தீங்கு விளைவிக்க முயற்சித்து வருவதாகவும் புத்தசாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் செனவி தெரிவித்தார் நுவரெலியாவில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இதனை தெரிவித்த அவர் யாழ்ப்பாண திசவிகாரை பற்றி நிறைய செய்திகள் இருந்தாலும் அந்த விகாரை தொடர்பான தகவல்களும் எங்கள் தலையீடுகளும் நீண்ட காலமாக நடந்து வருகின்றன ஒரு அரசாங்கமாக திசவிகாரை தொடர்பான பிரச்சனையில் தேவையான நேர்மையான தலையீட்டை நாங்கள் எடுத்துள்ளோம் ஒரு அமைச்சகமாக இருந்தாலும் அது நாடாளுமன்றத்தில் தெளிவாக தலையிட்டு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளது திசவிகாரை தொடர்பில் அப்பகுதி மக்கள் எங்களை சந்தித்தனர் அத்துடன் யாழ்ப்பாண மாவட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் எங்களை சந்தித்தார் அவர்களுடன் நாங்கள் சுமூகமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம் எனவே சிலர் இந்த பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எழுப்பி மத நல்லிணக்கத்திற்கு தேங்கு விளைவிப்பதாக தெரிகிறது அந்த குழு மத நல்லிணக்கத்தை அளிப்பதன் மூலம் இந்த அரசாங்கத்தை பற்றி தவறான கருத்தை உருவாக்க முயற்சிக்கிறது ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உண்மையாகவே இந்த பிரச்சனையை தீர்க்க நாங்கள் தலையிட்டோம் முப்பது ஆண்டு கால போருக்கு பிறகு எழும் இது போன்ற பிரச்சனைகளுக்கு மிகவும் உணர்திறன் வாய்ந்த பதிலை வழங்குவது ஒரு அரசாங்கமாக நமது பொறுப்பாகும் மேலும் இந்த பிரச்சனையை நாங்கள் எவ்வாறு தீர்ப்போம் என்பதை பொறுத்திருந்து பார்க்க முழு நாட்டையும் அழைக்கிறோம் நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்கள் போலீஸ் பிரிவுகளுக்குள் ஊடுருவியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார் சில போலீஸ் அதிகாரிகள் அந்த கும்பல்களுக்கு இரையாகி விட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் சிறந்து விளங்கிய போலீஸ் அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கும் நிகழ்வு நேற்று கொழும்பில் நடைபெற்றது இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர் சட்டம் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நமக்கு அமைதியே இருக்காது அவைதான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மாத்திரமே நாம் அமைதியை நிலைநாட்ட முடியும் இன்று நாம் அமைதியை நிலைநாட்ட முடியாததற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம் மற்றொன்று போதை பொருள் இந்த இரண்டையும் அடக்குவதில் நாம் எதிர்கொள்ளும் பல சிக்கல்கள் உள்ளன இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல்கள் நம் மத்தியிலும் ஊடுருவியுள்ளன எங்கள் அதிகாரிகளும் அவர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர் இது போன்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார் வெளிநாட்டு செய்திகள் இந்த ஆண்டில் ஏற்கனவே நிகழ்ந்துள்ள நிகழ்வுகளால் தூண்டப்பட்டு ஒரு கட்டத்தில் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்று பாலும் நோஸ்டோடாமஸ் கணித்துள்ளார் பிரேசில் நாட்டவரான அதோஸ் சலோமே ஏற்கனவே உலக நாடுகளை மொத்தம் முடக்கி போட்ட கோவிட் பெருந்தொற்று குறித்தும் பிரித்தானிய ராணியார் இரண்டாம் எலிசபெத்தின் மரணம் தொடர்பிலும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு குறித்தும் தமது கணிப்பை வெளியிட்டு எச்சரித்திருந்தார் ஆனால் தற்போது சமீபத்திய மாதங்களில் ஒரு ஆபத்தான உலகளாவிய அரசியல் முறை வெளிப்பட்டுள்ளதாக உலகளாவிய நெருக்கடியை தற்போது உணர்வதாகவும் தென்படும் அறிகுறிகள் மீது கவனம் செலுத்துவது நம் கையில் தான் உள்ளது என்றும் எச்சரித்துள்ளார் உலகளவில் தனித்தனியாக நடந்த சில அரசியல் நகர்வுகளில் தொடர்பிருப்பதை கவனித்துள்ளதாக ஆகியோருக்காகவும் சலோமே எச்சரித்துள்ளார் ஜனவரி மாதம் லாத்வியாவிற்கும் ஸ்வீடனுக்கும் இடையே கடலுக்கடியில் உள்ள ஃபைபர் ஆப்டிக் கேபிளில் ஏற்பட்ட சேதத்தை சுட்டிக்காட்டியுள்ள அவர் இது சதிவேளையாக இருக்கும் என ஸ்வீடன் அதிகாரிகளை விசாரணைக்கு தூண்டியதே மோதல் நெருங்கியுள்ளதன் சான்று என சலோமே தெரிவித்துள்ளார் பார்வைக்கு புலப்படாத போர் ஒன்று பால்டிக் கடலில் வெடித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள சலோமே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் சேதப்படுத்தப்பட்டு அதனால் பின்லாந்து முழுவதும் தகவல் தொடர்பு அமைப்புகள் பாதிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார் இந்த விவகாரத்தில் ரஷ்ய எண்ணெயை ஏற்றி சென்ற கப்பல் ஒன்றை பின்லாந்து போலீசார் பறிமுதல் செய்தனர் இது போன்ற தாக்குதல்கள் இனி தொடரும் என குறிப்பிட்டுள்ள சலோமே இதுவே பகுதியில் பாதுகாப்பு அம்சங்களை அதிகரிக்க நேட்டோவை தூண்டியது என்பதுடன் முக்கியமான உள்கட்டமைப்பை பாதுகாக்க ஐரோப்பிய ஒன்றியம் அவசர கால நடைமுறைகளை நெருக்கடியான சூழலே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முக்கியமான மோதல்களுக்கு காரணமாக அமைந்தது என்கிறார் சலோமே தென்சீன கடலில் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பதற்றங்கள் எதிர்காலத்தில் மேலும் அதிகரிக்கும் என்றும் சலூமே கணித்துள்ளார் பெரும் போர்கள் அனைத்தும் ஒரு சின்ன நிகழ்வுகளில் இருந்தே தொடங்கியது என்பதை வரலாறு ஏற்கனவே நமக்கு காட்டுகிறது ஒரு படுகொலை சம்பவம் முதல் உலக போரையும் போலாந்து மீதான படையெடுப்பு இரண்டாம் உலக போரையும் தூண்டியது

அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத புதிய வர்த்தக வரிகளை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார் புதிய வரிகள் ஏப்ரல் இரண்டாம் திகதி முதல் அமலுக்கு வரும் என்றும் மறுநாள் முதல் வசூல் தொடங்கும் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார் இந்த நடவடிக்கை கார் உற்பத்தி துறையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று கூறிய ட்ரம்ப் இது அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளையும் முதலீட்டையும் அதிகரிக்கும் என்று உறுதி அளித்துள்ளார் ஆனால் இந்த நடவடிக்கை கார் உற்பத்தியில் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தும் விலைகளை அதிகரிக்கும் மற்றும் நட்பு நாடுகளுடனான உறவுகளை சீர்குலைக்கும் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர் அமெரிக்காவிற்கு கார்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் மெக்சிகோ முதலிடத்தில் உள்ளது அதைத் தொடர்ந்து தென்கொரியா ஜப்பான் கனடா மற்றும் ஜெர்மனி நாடுகள் உள்ளன பிப்ரவரியில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கும் யோசனையை டிரம்ப் முன்வைத்தார் ஆனால் வேறு எந்த விவரங்களையும் அவர் வழங்கவில்லை மேலும் அமெரிக்கா அதன் வர்த்தக கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவதாகவும் வரிகள் தான் சிறந்த தீர்வு என்றும் டிரம்ப் நீண்ட காலமாக வாதிட்டு வருகிறார் அவரது நிலைப்பாடு முதலீட்டாளர்களை கவலையடைய செய்துள்ளது இது அமெரிக்க பங்கு சந்தைகளில் சீரான விற்பனைக்கு வழிவகுத்தது மேலும் பெருநிறுவன அமெரிக்கா மற்றும் நுகர்வோர் இருவரிடமும் டிரம்பின் நடவடிக்கைகள் ஆதரவை பெறவில்லை என்பது நிரூபணமாகியுள்ளது பல பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர் மேலும் ஜனாதிபதியின் வரி விதிப்பு என்பது அமெரிக்கா முழுவதும் விலைவாசியை அதிகரிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரித்துள்ளனர் தற்போது கனடா மற்றும் மெக்சிகோ கார்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பு என்பது அமெரிக்காவில் கார்களுக்கான விலையில் அதிகபட்சம் பன்னிரண்டாயிரம் டாலர் வரையில் அதிகரிக்க வழிவகுக்கும் என்றே கூறப்படுகிறது இந்த நிலையில் ட்ரம்பின் கண்மூடித்தனமான வரி விதிப்புகளால் தொன்னூறு சதவீத ஜனநாயக கட்சியினரும் அறுபத்தி ஒன்பது சதவீத சுயேச்சைகளும் ஐம்பத்து ஏழு சதவீத குடியரசுக் கட்சியினரும் கவலை கொண்டுள்ளதாகவே கருத்து கணிப்பு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளனர் இலங்கையில் முதல் நிலை முதற்கர செய்தி வழங்குடர் வீரகேசரியில் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பில் இருந்து இடைவெளி விகே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்